தினகரன் நாளிதழ் TNPSC group 2 மாதிரி வினாவிடை. டாபிக் பொருளாதாரம். இந்திய ரிசர்வ் வங்கியால் வங்கி விகிதத்தை குறைக்கும் பொழுது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சந்தையில் அதிக பணப்புழக்கம். ரிசர்வ் வங்கியில் டெபாசிட் செய்யப்பட்ட வணிக வங்கிகளின் மொத்த வைப்புத்தொகை மற்றும் இருப்புகளின் விகிதம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி, பண இருப்பு விகிதம். இந்திய ரிசர்வ் வங்கியின் CRR அதிகரிப்பு விளைவு? ஆன்சர் ஆப்ஷன் பி, பொருளாதாரத்தில் பணப்புழக்கம் குறைதல். இந்தியாவில் ரொக்க கையிருப்பு விகிதத்தை அதிகரிப்பது தொடர்பாக பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் பி, இது கடன் உருவாக்கத்தை குறைக்கிறது. வணிக வங்கிகளின் கடன் உருவாக்கும் சக்தி பின்வருவனவற்றில் எதன் மூலம் வரையறுக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மேலே உள்ள அனைத்தும். வணிக வங்கிகளின் கடன் உருவாக்கும் சக்தி மக்களின் வங்கி பழக்கம், பண இருப்பு விகிதம், மத்திய வங்கியின் கடன் கொள்கை இதன் மூலமாக வரையறுக்கப்படுகிறது. ஒரு வருடத்தில் ஒரு யூனிட் பணம் பலமுறை கைமாறுதல் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி, பணத்தின் வேகம். பின் வருவனவற்றில் எது சரியல்ல? நிலையற்ற மாற்று விகித அமைப்பு சந்தை முறையில் செயல்படுகிறது. நிலையற்ற மாற்று விகிதம் நிச்சயமற்ற தன்மைகளையும் ஊகங்களையும் வளர்க்கிறது. பொருளாதார மற்றும் அரசியல் காரணிகள் மற்றும் மதிப்பு தீர்ப்புகள் மாற்று விகித முறையின் தேர்வை பாதிக்கின்றன. நிலையற்ற மாற்று விகித முறைக்கு விரிவான அரசாங்க தலையீடு தேவைப்படுகிறது. Answer option D. பணவியல் கொள்கை இந்தியாவில் டேஷ் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் டி, இந்திய ரிசர்வ் வங்கி. பின் வருவனவற்றில் ஒன்று இந்தியாவின் பணவியல் கொள்கை பற்றிய முடிவை எடுக்கும். ஆன்சர் ஆப்ஷன் பி, இந்திய ரிசர்வ் வங்கி. பின் வருவனவற்றில் எது இந்தியாவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட கடன் கட்டுப்பாட்டின் கருவியாக இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் டி, மாற்று செலவு இருப்பு விகிதங்கள். பின் வருவனவற்றில் எது பணவியல் கொள்கையின் குறிக்கோள் அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் சி, இந்திய சொத்துக்களின் சமமான விநியோகம். பணம் நான்கு செயல்பாடுகள் கொண்டது: ஒரு ஊடகம், ஒரு அளவு, ஒரு தரம். மற்றும் இந்த பிரபலமான சொற்றொடரில் பணத்தின் நான்காவது செயல்பாடு என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஒரு ஓட்டம். இந்தியாவில் ரிசர்வ் வங்கியால் பயன்படுத்தப்படும் அதிக சக்தி பண விநியோகத்தின் பின்வரும் எந்த அளவுகோல்? ஆன்சர் ஆப்ஷன் சி, வணிக வங்கிகளின் ரொக்க இருப்பு ப்ளஸ் ரிசர்வ் வங்கியின் மற்ற வைப்பு தொகைகள். இந்தியாவில் M3 என்பது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மேலே உள்ள அனைத்தும். M3ங்கிறது வங்கிகளில் கால வைப்பு நிதிகள், வங்கிகளில் உள்ள கேட்பு தொகைகள், பொதுமக்களிடம் உள்ள பணம். பின் வருவனவற்றில் கூட்டுத்தொகை இந்தியாவில் பரந்த பணம். Answer option C.
ஆன்சர் ஆப்ஷன் சி, 1, 2, 3 மற்றும் 4. பொதுமக்களுடன் உள்ள பணம், வங்கிகளில் கேட்பு நிதி, வங்கிகளில் கால வைப்பு நிதி, ரிசர்வ் வங்கியின் மற்ற வைப்புத் தொகைகள். மாற்று விகிதம் ஒரு டாலர் ஈக்குவல் டு 60இலிருந்து ஒரு டாலர் ஈக்குவல் டு 58ஆக மாறும்போது இதன் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, 1 மற்றும் 2 சரியானவை. ரூபாய் மதிப்பு உயர்ந்துள்ளது, டாலர் மதிப்பு குறைந்துள்ளது. மார்ச் 1993ஆம் மாதத்திலிருந்து இந்திய ரூபாய் பின்வரும் எந்த கணக்குகளில் மாற்றத்தக்கதாக மாற்றப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, நடப்பு கணக்கு. இந்திய ரூபாய் முழுமையாக மாற்றத்தக்கதாக மாற்றப்பட்டது எப்போது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மார்ச் 1 1903 அன்று நடப்பு கணக்கு. ரூபாயின் மாற்றத்தை எது குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, மற்ற முக்கிய நாணயங்களுக்கு ரூபாயை மாற்றுவதை சுதந்திரமாக அனுமதிப்பது மற்றும் அதற்கு நேர்மாறல். பின் வருவனவற்றில் எது செயற்கை நாணயமாக கருதப்படுகிறது? Answer option B, SDR.
எஸ்டிஆர்னா special drawing rights. இது சர்வதேச நாணய நிதியத்தால் வரையறுக்கப்பட்டு பராமரிக்கப்படும் கூடுதல் அந்நிய செலாவணி இருப்புச் சொத்துக்கள்.
ஒரு ரூபாய் இந்திய நோட்டில் கையொப்பம் உள்ளது. ஆன்சர் ஆப்ஷன் பி, செயலாளர் நிதி அமைச்சகம். ஒரு ரூபாய் இந்திய நோட்டில் நிதி அமைச்சக செயலாளரோட கையொப்பம் உள்ளது. இந்தியாவில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி எக்ஸிம் வங்கி எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 1982. இந்தியாவில் அனைத்து தேசியமயமாக்கப்பட்ட வணிக வங்கிகளிலும் சேமிப்பு கணக்குகளுக்கான வட்டி விகிதம் எவற்றால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, வங்கிகளே. இந்தியாவிலுள்ள வங்கி குறைதீர்ப்பாளன் நிறுவனத்தை பற்றி குறிப்பிடுகையில் எந்த அறிக்கை சரியானது அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் சி, வங்கி குறைதீர்ப்பாளரால் இயற்றப்பட்ட உத்தரவு இறுதியானது மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு கட்டுப்படும். பின்வரும் அறிக்கைகளை கவனியுங்கள். இந்தியாவில் வணிக வங்கிகளின் செயல்பாடுகள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2 மட்டும். உயில்களை நிறைவேற்றுபவர்களாகவும் அறங்காவலர்களாகவும் செயல்படுதல். பின்வரும் விதிமுறைகளில் எது அரசாங்கத்திற்கு கடன் வழங்குவதற்கு வணிக வங்கிகளால் பயன்படுத்தப்படும் முறையை குறிக்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, சட்டப்பூர்வ நீர்மை விகிதம். அரசாங்கம் எடுக்கக்கூடிய பின்வரும் நடவடிக்கைகளை கவனியுங்கள். மேலே உள்ள எந்த நடவடிக்கை செயல்கள் நடப்பு கணக்கு பற்றாக்குறையை குறைக்க உதவும்? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2 மற்றும் 3. ஏற்றுமதி மானியத்தில் குறைப்பு, எஃப்ஐஐஎஸ்ஸிலிருந்து அதிக மற்றும் அதிக நிதியை ஈர்க்கும் பொருத்தமான கொள்கைகளை ஏற்றுக்கொள்வது.
பின்வரும் நடவடிக்கைகளில் எது பொருளாதாரத்தில் பண விநியோகத்தை அதிகரிக்கும்? கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மற்றும் 3. மத்திய வங்கிகளால் பொதுமக்களிடமிருந்து அரசாங்க பத்திரங்களை வாங்குதல், மத்திய வங்கியிடமிருந்து அரசாங்கத்தால் கடன் வாங்குதல். லீட் பேங்க் திட்டத்தின் அடிப்படை நோக்கம் அதுதான். ஆன்சர் ஆப்ஷன் சி தனிப்பட்ட வங்கிகள் தீவிர வளர்ச்சிக்காக குறிப்பிட்ட மாவட்டங்களை தத்தெடுக்க வேண்டும். பின்வரும் திரவ சொத்துக்களை கவனியுங்கள். பணப்புழக்கத்தின் குறையும் வரிசையில் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் டி 4 1 3 2. பணம், வங்கிகளில் டெபாசிட் தேவைகள், வங்கிகளில் சேமிப்பு வைப்புகள், வங்கிகளில் கால வைப்புகள்.